அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை நாற்பது செய்யுள் முப்பத்தி ஆறு. அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன்னினிதே, செவ்வியனாய் செற்று சினம் கடிந்து வாழ்வு இனிதே, கவ்வி தாம் கொண்டு தாம் கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது. பொறாமை என்பது மனிதனுக்கு மிகவும் கேடு விளைவிக்கக்கூடியது. அடுத்தவன் நன்றாக வாழ்கிறான் என்று அவன் மீது பொறாமைப்பட்டு சொற்களை சொல்லுவது என்பது நமக்கும் தீது, எதிரில் இருப்பவனுக்கும் தீது. எனவே அழுக்காறு என்கிற பொறாமையை விடுத்து இருப்பது நல்லது. பொறாமை உள்ள சொற்களை பொறாமையோடு சொல்லாமல் இருப்பது இனிது என்று சொல்லுகிறது. மனத்திற்கு கேடு கொடுக்க வேண்டும் கொடுக்கக்கூடியது, நம்முடைய குணத்தை கெடுக்கக்கூடியது நம்முடைய கோபம். எனவே கோபத்தை விடுத்து வாழ்வது இனிது. நமக்கு மிகவும் பிடித்தமான பொருள்தான், நமக்கு மிகவும் வேண்டிய பொருள்தான், நம்மால் விரும்பப்படுகிற பொருள்தான் ஆயினும் அதனை யாராவது அபகரித்து கொண்டால் போய்விடட்டும் என்று அதனை மறந்து விடுதல் இனிது என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன்னினிதே, செவ்வியனாய் செற்று சினம் கடிந்து வாழ்வினிதே, கவ்வி தாம் கொண்டு தாம் கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது. நன்றி, வணக்கம்.